இப்போ நீங்கள் பார்த்தது வேட்டையன் திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாடல் காட்சி ஷூட் செய்யப்பட்ட location. Super star black and பிளாக்ல இருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இதில் வந்து இயக்குனர் ஜேஎஸ் நந்தினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரை வந்து மீட் பண்ணியிருக்காங்க அந்த செட்டில். இதை பற்றி இவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த வீடியோவை ஷேர் பண்ணி, I heard that Inspector Rishi is doing very well, he said while congratulating us. His aura and magnetism is as extraordinary as I imagined. His humility and kindness is so inspiring. Thank you for this incredible moment, Rajinikanth sir. I will cherish it forever அப்படின்னு சொல்லி ஜேஎஸ் நந்தினி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்னு சொல்லி ஒரு டிவி சீரிஸ் ஒன்று இவங்க எழுதி இயக்கி அது இப்போது அமேசான் பிரைமில் வந்து வெளியாகிட்டுருக்கு. இது வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லி வாழ்த்திருக்காங்க இவங்களை. அதுமாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஹியூமிலிட்டியாக இருக்கட்டும், அவருடைய கைண்ட்னஸ், அவருடைய ஆரா, இது எல்லாமே வந்து நான் எதிர்பார்த்தபடியே எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. அந்த மொமெண்ட்டில் நான் வந்து அதை உணர்ந்தேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து thank you Kathir art director sir for making this happen. It was lovely meeting director TJ Gnanavel and DOP SR Kathir on the sets. Best wishes for Vettaiyan team for a grand success அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆர்ட் டைரக்டர் கதிர் அவர்கள், அதுமாரி டிஓபி ஒளிப்பதிவாளராகிய எஸ்ஆர் கதிர், இவங்களுக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க இந்த ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு வந்து காரணமாக இருந்திருக்கக்கூடியவங்க. அதுமாரி வேட்டையன் படம் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் அடைவதற்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க ஜேஎஸ் நந்தினி அவர்கள். அதாவது சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ஒரு படைப்பு நல்லா இருந்துச்சு, தனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அல்லது இந்த படைப்பு நல்லா இருந்ததாக தான் கேள்விப்பட்டால் கூட அந்த படைப்பாளிக்கு தன்னுடைய விஷஸை வந்து சொல்லியிருக்காங்க ரஜினிகாந்த் அவர்கள். அது மாதிரி இப்போ ஜேஎஸ் நந்தினி அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க, இன்ஸ்பெக்டர் ரிஷி வந்து நல்லா போயிட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் வந்து வாழ்த்திருக்காங்க. நிச்சயமாக ஜேஎஸ் நந்தினி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மொமெண்ட் இவங்களுடைய வாழ்க்கையில் அது. சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணி பேசியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த செட்லேயே பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு தான் சொல்லணும். அதுவும் சூப்பர் ஸ்டார் அந்த லுக்கில் வேட்டையனில் அந்த பாடல் காட்சிக்கான அந்த கெட்டப் அதுலேயே இருக்காங்க சூப்பர் ஸ்டார். அதோடய வந்து ஜேஎஸ் நந்தினி அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து விஷஸும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை ரொம்ப மகிழ்ச்சியோட தன்னுடைய எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டர் பக்கத்தில் ஷேர் பண்ணி தன்னுடைய மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் ஜேஎஸ் நந்தினி அவர்கள் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அந்த பதிவு மூலமாக. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. இப்போ வேட்டையன் ஷூட்டிங் வந்து கம்ப்ளீட்டாக சூப்பர் ஸ்டாருடைய போர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அதை வந்து நேற்றைய தினம் தான் லைகா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ட்வீட் போட்டு தெரிவிச்சிருந்தாங்க. நம்மளும் அதை ஏற்கனவே வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். இதுக்கு பிறகு வேட்டையனுடைய மற்ற ஒரு சில காட்சிகள், சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்படாத காட்சிகள்லாம் ஷூட் பண்ணிவிட்டு ஃபுல் ஷூட்டிங்கும் வந்து முடிஞ்சதுக்கு பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடக்கும்.
அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 2024 நமக்கு படம் வருது. அது மாதிரி கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு ஜூன்லேயே ஆரம்பிச்சுங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. அது பற்றியும் அடுத்தடுத்த தகவல்கள் கிடைக்க கிடைக்க நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். மேலும் நீங்கள் ஜேஎஸ் நந்தினி அவர்களுடைய இந்த பதிவு பற்றியும் அவங்க சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணியிருக்கிறது பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.